இன்னும் 9 மாதங்களுக்கு பிறகு திமுகவால் எதிர்க்கட்சியாக கூட வர முடியாது என்று அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இருந்து வெளிநடப்பு செய்த பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பேசுவதை நேரலை செய்யாமல் அமைச்சர்களும் முதலமைச்சரும் பேசுவதை மட்டும் நேரலை செய்தால் மக்களுக்கு எப்படி உண்மை நிலை தெரியும் என்று கேள்வி எழுப்பினார். திமுகவுக்கு இன்னும் 9 மாதங்கள் மட்டுமே உள்ளது என்றும் அதன் பிறகு அவர்களால் எதிர்க்கட்சியாக கூட வர முடியாது என்றும் அவர் தெரிவித்தார்.
முதலமைச்சர் பேசுகின்ற பொழுது எங்களை பற்றி கடுமையான விமர்சனம் செய்கின்றார். அது அவை குறிப்பிலே ஏறுகிறது, பதிவாகிறது. அதை ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக வெளிப்படுத்துகிறார்கள். ஆனால் பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் மக்களுடைய பிரச்சனையை அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வருவதை அவள் நேரலையில் ஒளிபரப்பு செய்வதில்லை. அதை அவை குறிப்பிலும் பதிவு செய்வது கிடையாது. இது எந்த விதத்தில் நியாயம்? சட்டப்பேரவைத் தலைவர் ஒருதலைபட்சமாக நடந்து கொள்கிறார். இன்னும் 9 மாத காலம்தான் இந்த ஆட்சியினுடைய காலம், பதவி காலம் இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.